அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் வேகமாக பரவி வரும் காட்டுத்தீயால் இதுவரை 5 பேர் உயிரிழந்துள்ள சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் california மாகாணம் los Angeles நகரில் காட்டுத்தீ வேகமாக பரவி வருகிறது. கடற்கரை பகுதிகளில் காற்று வேகமாக வீசுவதால் காட்டுத்தீ நகரின் பல்வேறு பகுதிகளுக்கும் பரவி வருகிறது. இதுகுறித்து தகவலறிந்த தீயணைப்பு துறை மற்றும் மீட்புக் குழுவினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து தீ அணைக்கும் பணியிலும் மீட்பு நடவடிக்கையிலும் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த காட்டுத்தீ வீடுகளுக்குள்ளும் பரவி அனைத்து கட்டிடங்களையும் தீக்கு இரையாக்கி வருகின்றன. இதனால் சுமார் 10,000 ஹெக்டேர் நிலப்பரப்பு முற்றிலும் நாசமாகியுள்ளன. இதனைத் தொடர்ந்து 1 லட்சம் பேர் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த காட்டுத்தீயால் 5 பேர் உடல் கருகி உயிரிழந்துள்ளனர் மற்றும் 80க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். காற்றின் வேகம் குறையாததால் ஆளுநர் கவின் நியூசம் அவசரகால நிலையை அறிவித்துள்ளார். Oregon, new mexico மற்றும் Washington மாநிலத்தைச் சேர்ந்த குழுவினர் உட்பட கிட்டத்தட்ட 5000 மீட்புப் பணியாளர்கள் களத்தில் இருப்பதாக ஆளுநர் அலுவலகம் தெரிவித்துள்ளது.